Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். வகுத்தல் முறையை பயன்படுத்தாமல் பின்வருவனவற்றுள் எவை முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கும் என கண்டுபிடிக்க. அதாவது இதுக்கு முன்னாடி வகுத்தல் முறையை பயன்படுத்தி எது முடிவுறு தசம எண்ணுன்னு கண்டுபிடிச்சிருப்போம். ஆனா இங்க வகுத்தல் முறையை பயன்படுத்தக்கூடாது. அதை பயன்படுத்தாம எது முடிவுறு தசம விரிவை பெற்றிருக்கும்னு கண்டுபிடிக்கணும். அது எப்படி சால்வ் பண்ணணும்னா பி டிவைடட் பை ரெண்டு அடுக்கு எம் இன்டூ ஐந்து அடுக்கு என் இந்த ஃபார்மெட்டில் வரணும். அதாவது மேலே என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் கீழே ரெண்டு அல்லது ஐந்து, அடுக்குலையும் என்ன வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? ரெண்டு வரலாம், இல்லைன்னா ஐந்து வரலாம். சில நேரம் ரெண்டுமே வரும். இப்படி வந்துன்னா அது முடிவுறு தசம விரிவு. அப்படி இல்லாமல் வேற ஏதாவது வந்துன்னா அது முடிவுறா தசம சுழல் விரிவு. ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். என்ன கொடுத்துருக்காங்க? ஏழு பை நூற்றி இருபத்தி எட்டு. இப்போ மேலே உள்ளதை அப்படியே எழுதிக்கலாம், ஏன்னா கேன்சல் பண்ண முடியாது. இனி நூற்றி இருபத்தெட்டை டா ஃபார்மெட்டில் பண்ண போகிறோம். லாஸ்ட் இருக்கக்கூடியது ரெட்டை எண், அப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு போகும். ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு, மூணு ரெண்டு ஆறு, ஈ ரெண்டு நாலு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு, ஓ ரெண்டு ரெண்டு, பாக்கி ஒன்றா இது இப்போ பன்னிரெண்டு. அப்போ ஆறு ரெண்டு பன்னிரெண்டு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு, எட்டு ரெண்டு பதினாறு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு, நாலு ரெண்டு எட்டு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு, ஈ ரெண்டு நாலு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு, ஓ ரெண்டு ரெண்டு. இந்த மாதிரி ஒன்று வாரது வரைக்கும் சால்வ் பண்ணணும். இப்போ எழுதிருங்க. இங்கே எல்லாமே ரெண்டு தான் இருக்குது. அப்போ ரெண்டு எழுதிக்கிட்டு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, ஏழு வாட்டி இருக்குது. அப்போ அடுக்கில் ஏழுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இப்போ பாருங்க, ரெண்டு வரலாம், ஐந்து வரலாம். சரிங்களா? ரெண்டுமே சேர்ந்தும் வரலாம். இங்கே ரெண்டு மட்டும் தனியாக வந்திருக்கு. இப்படி வந்துன்னா இது என்னது? முடிவுறு தசம விரிவு. எழுதிக்கலாம். தேர்ஃபோர் ஏழு பை நூற்றி இருபத்தி எட்டு ஆனது முடிவுறு தசம விரிவு. இப்படி எழுதிருங்க. இனி செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? செகண்ட் சப்டிவிஷன் இருபத்தி ஒன்று டிவைடட் பை பதினைந்து. இதை நம்ம கேன்சல் பண்ணலாம். இன்னொருக்கா கூட எழுதிக்கிட்டு கேன்சல் பண்ணலாம். மூணாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஏழு மூணு இருபத்தி ஒன்று, அடுத்த ஐ மூணு பதினைந்து. இப்போ மேலே என்னது இருக்கு? ஏழு, கீழே ஐந்து இருக்கு. அடுக்கில் எதுவும் இல்லாட்டா ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஐந்து மட்டும் தனியாக வந்தால் கூட அது என்னது? முடிவுறு தசம விரிவு தான். அப்போ எழுதிடலாம். தேர்ஃபோர் இருபத்தி ஒன்று டிவைடட் பை பதினைந்து ஆனது முடிவுறு தசம விரிவு. இப்படி எழுதிருங்க. இனி தேர்ட் சப்டிவிஷன் பார்க்கலாமா? நாலு ஒன்பது பை முப்பத்தி ஐந்து. இது கலப்பு பின்னத்துல இருக்கு, தகா பின்னமா மாத்தணும். அப்போ அந்த முப்பத்தைந்தையும் நாலையும் பெருக்கணும். பெருக்கணும் என்ன கிடைக்கும்? நூற்றி நாற்பது. பெருக்கி மேலே இருக்கிறத கூட்டணும். நூற்றி நாற்பதுக்கு கூட ஒன்பதை கூட்டினா நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இதையும் இதையும் பெருக்கணும். பெருக்கி மேலே இருக்கக்கூடியதை கூட்டணும். இனி கீழே என்னது இருக்கு? முப்பத்தைந்து, அது அப்படியே வந்துடும். இனி நூற்றி நாற்பத்தி ஒன்பது டிவைடட் பை முப்பத்தைந்து டா ஃபார்மெட்டில் பண்ணி பாருங்க.
ஐந்தாம் வாய்ப்பாடில் வரும். ஏழு ஐந்து முப்பத்தைந்து. இனி ஏழாம் வாய்ப்பாடு ஓர் ஏழு ஏழு, ஒன்று வந்துடுச்சு, அதனால ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி எழுதிக்கலாம்? ஐந்து ஒரு வாட்டி தான் இருக்குது, அப்போ ஐந்து எழுதிக்கிட்டு அடுக்கில் ஒன்று. ஏழு இருக்குது, அதுவும் ஒரு வாட்டி, அப்போ ஒன்று. இப்போ பாருங்க, நான் என்ன சொல்லி தந்திருக்கேன்? ஐந்து வரலாம், ரெண்டு வரலாம், அதை தள்ளி வேற ஏதாவது வந்துன்னா அது முடிவுறா சுழல் தசம விரிவு. எழுதிருங்க. தேர் ஃபோர் நாலு ஒன்பது பை முப்பத்தி ஐந்து. கொஸ்டின்ல என்ன கொடுத்தாங்களோ அதை தான் எழுதிக்கணும். ஆனது முடிவுறா சுழல் தசம விரிவு, இப்படி எழுதிக்கணும். இனி நம்ம ஃபோர்த்து சப்டிவிஷன் பார்க்கலாம். கொஸ்டின் என்னன்னா இருநூற்றி பத்தொன்பது டிவைடட் பை ரெண்டாயிரத்தி இருநூறு. ஓகே, மேலே இருக்குது அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். கீழே உள்ளதை டா ஃபார்மெட்டில் பண்ணணும். எழுதிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருநூறு லாஸ்ட்டு ஜீரோ இல்லைன்னா ஐந்துன்னா ஐந்தா வாய்ப்பாடு போகும். இருபத்தி ரெண்டில் ஐந்து எத்தனை வாட்டி இருக்கும்? நாலு வாட்டி. ஐ நாலு இருபது. இனி பாக்கி ரெண்டு. இது இப்போ இருபதாக மாறும். அப்போ இருபதுல ஐந்து நாலு வாட்டி, நாலு ஐந்து இருபது. இனி ஒரு ஜீரோ, அந்த ஜீரோ அப்படியே வந்துடும். திரும்பவும் ஜீரோ, அப்போ ஐந்தா வாய்ப்பாடு போகும். ரெண்டே சேர்த்து எடுத்துக்கலாம்.
நாற்பத்தி நாலில் ஐந்து எட்டு வாட்டி இருக்குது, எட்டு அஞ்சு நாற்பது. இனி பாக்கி நாலு, இது இப்போ நாற்பது, அப்போ எட்டு அஞ்சு நாற்பது.
இதுக்கு அடுத்து இது பதினொன்றாம் வாய்ப்பாடில் வரும். எட்டையும் பதினொன்னையும் பெருக்குனா எண்பத்தெட்டு, சரிங்களா? இனி வந்து இது ரெண்டாம் வாய்ப்பாடில் வரும், ஏன்னா ரெட்டை எண். அப்போ நாலு ரெண்டு எட்டு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு. ஈ ரெண்டு நாலு, திரும்பவும் ரெண்டாம் வாய்ப்பாடு. ஓ ரெண்டு ரெண்டு, ஒன்று வந்தனால ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ ஐந்து எழுதிக்கலாமா? ஐந்து எத்தனை வாட்டி இருக்குது? ரெண்டு வாட்டி, அதனால அடுக்கில் ரெண்டு பெருக்கல் பதினொன்று ஒரு வாட்டி தான் இருக்குது, அப்போ அடுக்கில் ஒன்றுன்னு எழுதிருங்க. பெருக்கல் இனி ரெண்டு இருக்குது, இது எத்தனை வாட்டி இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு, மூணு வாட்டி, அதனால அடுக்கில் மூணு. இப்போ என்ன சொல்லி தந்திருக்கேன்? ஐந்து வரலாம், ரெண்டு வரலாம், சில நேரம் ரெண்டுமே சேர்ந்து வரும். ஆனால் அதை தள்ளி பாக்கி எதுவுமே வரக்கூடாது. இங்கே பதினொன்று வந்திருக்கு. அப்போ இது என்னது? முடிவுறா சுழல் தசம விரிவு. எழுதிக்கலாமா? கொஸ்டின்ல இருநூற்றி பத்தொன்பது டிவைடட் பை ரெண்டாயிரத்தி இருநூறு ஆனது முடிவுறா சுழல் தசம விரிவுன்னு எழுதிக்கணும். இந்த மாதிரி எழுதிருங்க. இவ்வளோ தான் இந்த சம்.